எல்லப்பர் அப்படின்னு ஒரு வள்ளல் இருந்தார். இந்த எல்லப்பர் நல்ல தமிழ் கவிதைகளை கேட்டு மகிழ்ந்து வேண்டிய பரிசுகளை தருவாராம். அப்படி ரொம்ப சந்தோஷமா ஒரு தரம் புலவர்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருந்த பொழுது இந்த எல்லப்பர்கிட்ட இருக்கிற புலவர்கள் எல்லாருமே கொஞ்சம் அகம்பாவம் பிடித்தவர்கள். அதாவது எங்களுடைய வள்ளலை போல கிடையாது, அவர்கிட்ட நாங்க அவை புலவராக இருக்கோம் அப்படின்ன பொழுது ஒருத்தன் அங்கேருந்து வந்து சொன்னான், ஐயா கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு புலவர் வந்திருக்கிறார் அப்படின்னு உடனே, அப்படியா, நான் அல்லவோ வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வள்ளலுடைய நல்ல எண்ணம் ஓடி வந்து வர வேண்டும் வாங்க அப்படின்ன பொழுது அவர் உள்ள வரும்போது என்ன சொல்றார், ஆள் கண்ட இடத்தில் பறவைகள் காணலாம் அப்படின்னு வரும்போதே அவரை புகழ்ந்து பாடிட்டு உள்ள வந்து கொஞ்ச நாளுக்கு நல்லா நீங்க இங்கேயே இருங்க, நீங்க உங்க கவிதையெல்லாம் பாடுங்க, விதவிதமா பாடினார். உங்க ஊர் சிறப்பு என்ன அப்படி எல்லாம் கேட்டார். கொங்கு நாட்டுல ஒரு சர்க்கரை என்னும் வள்ளல் கிட்ட நான் கவியா இருக்கேன். தமிழ் மட்டும் இல்ல, அவர் நல்ல பண்பாளர், அந்த இதம் அறிந்து குணம் அறிந்து என்ன தேவையோ அப்படி கொடுக்கக்கூடிய கொடை வள்ளல்லாம் சொன்ன உடனேவே இங்க இருக்கிற புலவர் சொல்றார், எங்களுடைய எல்லப்பரை விடவா அப்படிங்கிறாப்ல. ஆமாம், நீங்கள் அவசியம் வர வேண்டும், கொங்கு நாட்டிற்கு வந்து அதை காண வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது, ஐயா நான் 4 நாட்கள் உங்களுக்கு விருந்தினர் இருந்து விட்டேன், அருமையாக நீங்கள் தமிழை ரசிக்கிறீர்கள், நானும் நிறைய பாடிட்டேன் உங்களுக்கு, இப்ப நான் ஊருக்கு போகணும், எனக்கு விடை தாருங்கள் அப்படின்னாராம். விடை தாருங்கள்னு சொன்ன உடனே அவர் தட்டு நிறைய அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்து, அந்த பரிசல் அப்படி கொடுக்கும் பொழுது இடது கையால அந்த தட்டை வாங்கினார். உடனேவே அந்த எல்லப்பருக்கு கோபம் வந்தது. அவர் மூஞ்சில அப்படியே ஒரு கடுகடு கடு கடுகடுன்னு கோபம் வந்த உடனே இந்த புலவர் சொன்னாராம், இது நீதியோ முறையோ, வலக்கையால் என்னுடைய வள்ளல் தருகிறார், நீ இடக்கையால் வாங்குகிறாயே அப்படின்னு அவர் கோவிச்சுக்கிட்டார். அப்ப இவர் சொன்னாராம், வலக்கை ஆணூர் சர்க்கரையிடம் பெறுகின்ற கை, அந்த கையால் மற்றொருவர் பரிசை நான் ஏற்பதில்லை, அதனால்தான் இடக்கையால் வாங்கினேன் அப்படின்ன பொழுது எல்லப்பருக்கு ஓரளவு ஒப்பா இவனுக்கு அந்த தன்னுடைய வள்ளல் மேல என்ன இப்படி ஒரு பக்தி அப்படி சொல்லி ஓரளவு அடங்கிட்டாங்க. ஆனா இந்த புலவர் இருக்காரே, அவருக்கு ரொம்ப கோபம். எல்லப்பருடைய புலவருக்கு ரொம்ப கோபம். புலவர் வாச வரைக்கும் வந்து, இந்த பாருங்க, நீங்க பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம், அது எப்படி இடது கையால் இப்படி வாங்கினீர்கள்? அப்ப இவர் சொன்னாராம், ஏன் புலவரே இரண்டு கையால் அள்ளி கொடுக்கும்போது இரண்டு கையால் நீங்கள் வாங்கவில்லை, அப்பொழுது இடது கையை விட்டு விட்டு இப்படிதான் வாங்குவீர்களோ? இல்லை. இடது கையில் மோதிரம் போடவில்லை, போடுகிறோம். அப்ப என்ன இடது கை என்ன தப்பு? வலக்கை இடக்கை இரண்டும் ரெண்டு கண்கள் போல, எது உயர்த்தி அப்படின்னு.